உன் கூட யாரு இருக்கிறாங்க, யாரு விட்டுட்டு போனாங்கன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காத. நீ பாட்டுக்கு முன்னேறி போயிட்டே இரு. நீ தலை நிமிர்ந்து நிக்கும் போது போனவங்களாம் நிச்சயம் திரும்பி வருவாங்க.
வணக்கம். Arumbu real estate சார்பாக இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். இந்த வீடியோவை பார்க்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பணம், புகழ், செல்வம் எல்லாம் கிடைக்கும் என்று என் அப்பன் முருகனை வேண்டுகிறேன். நம்ம தஞ்சாவூர் நேர் பை சப்தகிரி நகர்ல ஒரு அரை கிலோ மீட்டர்ல வாக்கபுள் டிஸ்டன்ஸ் தான் இருக்கு. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லாம் வீடியோ நீங்க பார்க்கலாம். நம்ம தஞ்சாவூர்ல ஒரு அட்டகாசமான வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. பிளாட் சைஸ் ஆயிரத்து ஐநூறு, பில்டிங் சைஸ் ஆயிரத்து ஐநூறு. போர்வெல் இருநூறு அடி போடப்பட்டது. ஜோக் பிட் சம்பு காம்பவுண்டு நாலு பக்கம் போட்டு கொடுத்து இருக்காங்க. பில்டிங் உங்களுக்கு தரமா கட்டி கொடுத்திருக்காங்க. நூறு சதவீதம் மணல் சேம்பர்கள், அக்மர் கம்பிகள், டால்மியா சிமெண்ட் ஒவ்வொன்னும் காளான் பாக்ஸ் போட்டு பில்லர் எழுப்பி தான் கான்கிரீட் போட்டு கட்டி கொடுத்திருக்காங்க. இந்த வீட்டின் விலை அறுபத்து மூன்று லட்சம் விற்பனைக்கு வந்திருக்கு. எங்கள் இடத்தில் அனைத்தும் கிடைக்கும். New house plot, advance agreement, register, bank loan வசதி, டாக்குமெண்ட் ரைட்டர் அனைத்தும் செய்து தரப்படுகிறோம். வீடு மனை வாங்க விற்க எங்களை தொடர்பு கொள்ளவும்.